வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பழனி அப்படிங்கிறது முக்கியமான நகரம். இந்த பழனிக்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து மக்கள் வந்து கொண்டே தான் இருக்கிறார்கள். அந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது குறைந்த பாடு இல்லை. ஆனால் பழனியில் இருந்து கிளம்பக்கூடிய ரயில்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ரயில் கூட கிடையாதுங்க. பழனியிலிருந்து எந்த ரயிலுமே கிளம்புறதில்லை. இப்போ திருச்செந்தூர் போகிற ரயில் கூட பாலக்காட்டிலிருந்து கிளம்பி போகுது. அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து வரக்கூடிய ரயில், மதுரை நோக்கி வரக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸும் பழனி வழியாக தான் செல்கிறது. பழனியிலிருந்து எந்த ஒரு ரயிலும் இயங்குவது இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் பழனிக்கு ரயில்கள் இயக்கப்பட்டது. சென்னை சென்ட்ரலில் இருந்து பழனிக்கு இயக்கப்பட்ட ரயில் தான் இப்போது பாலக்காடு வரை நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் பொள்ளாச்சி வரைக்கும் இயக்கப்பட்ட ரயில் அப்படியே தொடர்ந்து பழனி வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. பழனியிலிருந்து பாலக்காடு வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சு போன விஷயம்தான். ஆனால் இந்த பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, ஒட்டஞ்சத்திரம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு ஆசை அப்படிங்கிறது இருக்கிறது. திருப்பதி போனால் திருப்போம், திருப்பதி போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் திருப்பதி போகணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒன்று கோயம்புத்தூர் போகணும். கோயம்புத்தூர் போய் வாரம் நான்கு முறை இயங்கக்கூடிய அந்த இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸை பிடிச்சி திருப்பதிக்கு போகணும். இல்லை நம்ம நேற்றே போட்டிருந்த மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து திருப்பதிக்கு போகிற பத்து ரயில்களின் டீட்டெயிலில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம். அந்த ரயில் ஏதாவது ஒன்று பிடிச்சி நம்ம போகணும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கோயம்புத்தூர் போயிட்டு திரும்ப திருப்பூர் வரணும். அப்போ பழனியிலிருந்து திருப்பூர் போகிறது ரொம்பவும் பக்கம், கோயம்புத்தூர் போய் சுற்றி வர்றது அப்படிங்கிறது ரொம்ப தூரம் தானே. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பழனியில இருந்தே ஒரு இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் திருப்பதி வரைக்கும் இயங்குனா நல்லாயிருக்கும். அதுலேயும் குறிப்பாக கோயம்புத்தூர்லேருந்து திருப்பதி வரைக்கும் செல்லக்கூடிய அந்த இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயிலானது பழனி வரைக்கும் நீட்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருக்குது. ரயில்வே நிர்வாகம் அப்படிங்கிறது பழனியிலிருந்து கிளம்புற மாதிரி ஒரு ரயிலை கூட இது வரைக்கும் இயக்குனது கிடையாது. அட்லீஸ்ட் ஸ்பெஷல் ரயில் இயக்குமா அப்படின்னு பார்த்தாலும் கூட அந்த ஸ்பெஷல் ரயில் ஒன்று திண்டுக்கல் டு கோயம்புத்தூர் போகும், இல்லை மதுரையிலிருந்து பழனி வந்து திரும்ப போகும். அந்த தைப்பூசம் இந்த மாதிரி பங்குனி உத்திரம் இந்த மாதிரி நாட்களில் மட்டும்தான் இயக்கப்படுதே தவிர பழனியிலிருந்து தினம் தினந்தோறும் நிரந்தரமாக ஒரு ரயிலானது இயக்கப்பட வேண்டும். அதுவும் திருப்பதிக்கு இயக்கப்பட வேண்டும். அட்லீஸ்ட் வாராந்திர ரயிலாக இந்த ரயிலானது இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. ரயில்வே நிர்வாகம் இதை மனதில் வைத்து நிச்சயமாக பழனி திருப்பதி ரயிலை இயக்க வேண்டும். இது என்னமோ நான் மட்டும் சொல்லக்கூடிய கோரிக்கை அப்படிங்கிறது கிடையாது. பழனி மக்களை சந்தித்து அவர்கள் சொன்ன கருத்தின் அடிப்படையில் தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
பழனியிலிருந்து நிச்சயமாக கோயமுத்தூர் வழியாக ஒரு ரயில், அப்படி இல்லை அப்படின்னா பழனியிலிருந்து திண்டுக்கல் வழியாகவாவது திருப்பதிக்கு ரயில்கள் இயக்கப்பட வேண்டும். ஏன்னா பழனியிலிருந்து திண்டுக்கலுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம வந்துடலாம். ஆனால் கோயம்புத்தூர் போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நேரம் அப்படிங்கிறது அதிகமாகும். பழனி திண்டுக்கல் திருப்பதி ரயில் கூடிய விரைவில் இயக்கப்படுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு மக்கள் காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து நாமும் காத்திருக்கிறோம். அப்படி ரயில் இயக்கப்படும் பட்சத்தில் நிச்சயமாக அறுபடை வீடுகளின் ஒன்றான பழனியிலிருந்து திருப்பதிக்கு டைரெக்டாக ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது கிடைக்கும். திருப்பதி ரயில் நிலையம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ரயில் நிலையம். அதை மனசில் வச்சுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.